அதிமுக பாஜக கூட்டணியில் குழப்பமில்லை, ஆட்சியில் பங்கு தர முடியாது என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்து நயினார் நாகேந்திரன் விளக்கம். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் திமுக அரசை கண்டித்து விரைவில் சிறை நிரப்பும் போராட்டம் anbumani ramadoss அறிவிப்பு. பாஸ்டேகில் போதிய பணம் இருப்பு இல்லாததால் செங்கம் அருகே சுங்கச்சாவடியில் பல மணி நேரம் காத்திருந்த அரசு பேருந்து பயணிகள் அவதி. தொல்லியல் துறைக்கு நிதியை குறைக்காமல் ஒதுக்கீடு செய்து வருவதாக தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். வேலூர் மாவட்டம் கணியம்பாடி அருகே கடன் தொல்லை காரணமாக சங்கர் என்பவர் மனைவியுடன் தற்கொலை, காவல்துறை விசாரணை. புதுச்சேரி கடற்கரையில் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கண்காணிக்க மனித எந்திரம், மாநில காவல்துறை புதிய நடவடிக்கை. அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க தொடர்ந்து குரல் கொடுப்போம், வன்னியர் சங்க நாற்பத்தி ஆறாவது ஆண்டு விழாவில் மருத்துவர் ராமதாஸ் உறுதி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே விறுவிறுப்பாக நடைபெற்ற மீன்பிடி திருவிழா, ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று உற்சாகம். திருப்பத்தூர் அருகே மகிழுந்தில் கடத்தி வரப்பட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான செம்மரக்கட்டைகள் பறிமுதல், ஐந்து பேர் தப்பியோட்டம். பாதுகாப்பான சாலை பயணத்தை உறுதி செய்ய விழிப்புணர்வு, திருச்சியில் நடைபெற்ற ஊர்வலத்தில் நூற்று ஐந்து மகிழுந்துகள் பங்கேற்பு.